என்ன ராதிகா, எதுக்கு இந்த ட்ராமா? பெரியவாளையும் முட்டாளாக்கி என்னையும் முட்டாளாக்கி வேண்டாமா இந்த சிம்பத்தி? நாளைக்கு உண்மை தெரிஞ்ச எல்லாரும் ரொம்ப சங்கடப்படுவா. நீ எப்பவும் போல நார்மலா இரு ப்ளீஸ்.
இல்ல, அமர் இன்னைக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு. டைம் ஆக ஆக நீங்க வரல, அந்த டென்ஷன்ல நான் சாப்பிடல. அமர் உங்க மொபைலுக்கு தானே ஃபோன் பண்ணுவாரு, அதான். அத்தை தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, சாரி.
ம், அமர் தான்.
ம் ஆ
சாரி, வாட்டர் எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
தடி பசங்க சாப்பிட்ட உடனேயே எரும மாடு மாதிரி தூங்க போயிடுறானுங்க. கொஞ்ச தூரம் வாக்கிங் போகணுங்கிற பேசிக் நாலேஜே இல்லை. கண்ணா, நீ வாக்கிங் வரியா?
தாத்தா, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
Okay, bye bye.
கண்ணா சாப்பிட்டியா?
இல்லை, சாப்பிட்டேன்.
சரி, நேரத்தோட போய் படு.
ராதிகா மேலே வா வா.
ஹலோ,
ஏன் ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம்?
அது வந்து மொபைல் மேலே இருந்தது, அதான்.
பரவாயில்ல, எப்படி இருக்க?
ம், நீங்க?
ம், எனக்கு என்ன, ஃப்ளாட்டு காரு என்ன, இந்த கிளைமேட் செட்டாக கொஞ்சம் டைம் ஆகும். ஆமா, நிச்சயதார்த்தம் நடந்ததா?
ம்
What a beautiful drama. நடக்காத கல்யாணத்துக்கு ஒரு நிச்சயதார்த்தம். உலகம் ஒரு நாடக மேடைன்னு சும்மாவா சொன்னாங்க?
ம்
என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ ஏதோ கதை கேட்குற மாதிரி ஊ ஊங்கிற.
ம்
பாத்தியா, மறுபடியும் ஊ ஊ பதிலா? கொஞ்சம் லிப்பை ஓப்பன் பண்ணி ஒரு கிஸ் கூட, இந்த கிளைமேட்டுக்கு இதமா இருக்கும்.
கண்ணன்.
அவர் பேச்சு இப்போ எதுக்கு? இங்க பாரு, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த கிளைமேட்டுக்கு ரெண்டு லார்ஜ் போட்டால் தான் சரியா வரும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீ என்னடானா ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு ப்ராமிஸ் வாங்கிட்ட. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இப்போ ரெண்டு லார்ஜ்க்கு ஈக்குவலா ரெண்டு கிஸ் தர.
மண்டு, பக்கத்துல கண்ணன் இருக்காரு, கிஸ் கேக்குற?
அவருக்கு தான் நம்ம மேட்டர் தெரியுமே.
அதுக்காக?
சரி, இப்போ போயிட்டார் தானே?
ம்
ம், அப்ப கொடு. பத்தாது, இன்னும் ஒன்னே ஒன்று.
சரி, இன்னும் ஒன்னே ஒண்ணுதான். ம்.
இனி இப்படி தொல்லை பண்ணன்னு வை, அப்புறம் பேசவே மாட்டேன்.
இன்னைக்கு இது தாங்கும் ராதிகா.
சரி, எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க.
சரி, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன். கண்ணனை கேட்டதா சொல்லு.
Okay bye. Kannan,
ஆ.
thanks, போலாம்.
ராதிகா, உள்ள போ. கண்ணா, நீ இப்படி நடந்துப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. நிச்சயதார்த்தம் நடந்துருத்து ஒத்துக்கிறேன். ஆனாலும் கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? அதுக்குள்ள ஏதாவது தப்பு தண்டா நடந்துருத்துனா நம்ம குடும்பத்துக்கு தானே அவமானம். உனக்கு நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்ல, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ. I am sorry to say this, please.
நேற்று அப்பா உங்க சின்சியாரிட்டியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்தாரு.
இதில் பெருமையை பேச என்ன மேடம் இருக்கு? நீங்கள் சம்பளம் தரீங்க, அதுக்கு நான் வேலை செய்கிறேன், that's all.
இருந்தாலும் எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க முடியுமா?
நான் மற்றவங்க மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை, நான் நானாக இருக்கணும். அப்புறமா அந்த ப்ளசன்ட் நைட் மஸ்கிட்டோ காயிலுக்கு நாம் அனுப்பின பட்ஜெட் ஓகே ஆயிடுச்சா மேடம்?
நிறைய காம்படிஷன் இருக்கு, மேக்ஸிமம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
மற்ற ஆட் ஏஜென்சியோட கான்செப்ட் பட்ஜெட்லாம் விசாரித்து பார்த்தப்போ நம்மளை விட அவங்க அதிகமாக தான் கோட் பண்ணியிருக்காங்க.
உங்க உழைப்பும் திறமையும் இருக்கிற வரைக்கும் நம்ம கம்பெனிக்கு எப்பவுமே சக்ஸஸ் தான். ஹலோ,
மேடம், நான் பிளசன்ட் நைட் கம்பெனிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சார். உங்க ஆர்டர் பற்றி தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
டூ லேட் மேடம். முதல்லயே சரியாக டிஸ்கஸ் பண்ணி சரியான பட்ஜெட் கொடுத்துருந்தா மொத்த விளம்பர ஆர்டரும் உங்கள் கம்பெனிக்கு வந்திருக்கும். எங்களோட லிமிட் சிக்ஸ் லேக்ஸ் தான். பட் நீங்கள் ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்கீங்க. Too much. Sorry madam, order S V ad ஏஜென்சிக்கு போயிடுச்சு.
Any problem madam?
அந்த பிளசன்ட் நைட் மஸ்கிட்டோ ஆர்டர் நமக்கு கிடைக்கல.
ஏ என்னாச்சு?
ஓவர் பட்ஜெட்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
No chance madam. அவங்களுடைய லிமிட் சிக்ஸ் லேக்ஸ் தான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஃபைவ் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட்க்கு தான் பட்ஜெட் ரெடி பண்ணி அனுப்பினேன்.
Yes madam.
நீங்க ஃபைவ் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் தான் சொல்றீங்க, பட் அவங்க ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் கோட் பண்ணிருக்கோன்னு சொல்றாங்களே.
எங்கேயோ மிஸ்டேக் நடந்திருக்கு மேடம்.
பட்ஜெட் யார் கோட் பண்ணது?
நான் தான் மேடம் பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணேன். அப்புறமா சௌந்தர்யா கிட்ட டிடிபி ரெடி பண்ணி அனுப்ப சொன்னேன்.
ஸோ அங்கே தான் மிஸ்டேக் நடந்திருக்கு. சௌந்தர்யா, பிளசன்ட் நைட் கம்பெனிக்கு நாம அனுப்பின பட்ஜெட் காப்பி எடுத்துட்டு வாங்க.
மேடம். எஸ் மேடம், இதை எடுத்துட்டு வரேன். Excuse me ma'am.
Come.
கொடுங்க.
Ah
Nonsense. What is this Soundarya? நான் ஃபைவ் லேக் தேர்ட்டி தௌசண்ட் தானே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். இங்க எப்படி ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் டைப் ஆயிருக்கு? கேட்கறேன்ல, சொல்லுங்க.
சாரி சார், தெரியாம கம்மா மாறி போச்சு.
ஏன் ரீசெக் பண்ணாம அனுப்புனீங்க? நீங்க பண்ண மிஸ்டேக்னால நம்ம கம்பெனிக்கு வர வேண்டிய ஆர்டர் மிஸ் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஏதோ ஞாபகத்துல
ஞாபகத்தை எங்கேயோ வச்சுட்டு ஏன் வேலைக்கு வரீங்க? பெருசா ட்ரெஸ்ஸை மாட்டிக்க வேண்டியது, ஒரு ஹேண்ட் பேக்கையும் தொங்க விட்டுக்க வேண்டியது, ஹைஹீல்ஸை மாட்டிக்கிட்டு நானும் வேலைக்கு போறேன்னு வந்தா மட்டும் பத்தாது, வேலையில கவனம் வேணும், புரியுதா?
சரி விடுங்க ராகவன், ஏதோ தப்பு நடந்துருச்சு.
என்ன மேடம் பேசுறீங்க? ஏதோ கஷ்டம்னு வேலைக்கு வர வேண்டியது, வந்துட்டு நம்மளை கஷ்டப்படுத்த வேண்டியது. இதே மாதிரி நாலு தப்பு நடந்துச்சுன்னா போதும், நீங்களும் வேற கம்பெனிக்கு இதே மாதிரி வேலைக்கு போக வேண்டி வரும். ஏன் பழுவுறீங்க? இப்படி அழற பொம்பளைங்க வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு டிவியை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்க வேண்டியதானே? ஏன் இங்க வந்து எங்க உயிரை வாங்குறீங்க?
தெரியாம சாரி மேடம், வீட்ல ப்ராப்ளம்.
ஆமா, இந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. ச்சே, எவ்வளவு முக்கியமான order.
Raghavan, be cool. Soundarya, நீங்க போங்க போங்க. அப்போ பொண்ணுங்க வேலைக்கு போறது தப்பா?
அதை நான் தப்புன்னு சொல்ல மேடம். ஆனா பொம்பளைங்க அவங்களுக்கு கொடுக்குற சலுகையை வச்சுக்கிட்டு தப்பு பண்றாங்களே, அதை தான் தப்புன்னு சொல்றேன். இவங்க ஆம்பளைக்கு சமம்னு சொல்றாங்களே, அப்ப ஆம்பளைங்க மாதிரி வந்த இடத்துல வேலை பார்க்க வேண்டியதானே? இவங்க டைம் பாஸ் பண்றதுக்காகவா நாம கம்பெனி நடத்திட்டு இருக்கோம்?
கரெக்ட் தான். நான் கூட விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு சும்மா டைம் பாஸ்க்காக தான் இந்த ஆட் ஏஜென்சி ஆரம்பிச்சேன். பட் இப்போ எனக்கே இன்ட்ரெஸ்ட் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி விடுங்க, நமக்கு ஆயிரம் கம்பெனி இருக்கு, விட்ட ஆர்டரை பிடிச்சிடலாம்.
இல்ல மேடம், எதுவுமே கையை விட்டு போக கூடாது. எனக்கு தொழில் தான் முக்கியம். எங்க அப்பா பெரிய பிசினஸ் மேனா இருந்தும் நான் ஏன் இங்க வந்து வேலை செய்யணும் மேடம்? வெறி மேடம், ஜெயிக்கணுங்கிற வெறி.
அவர் முன்னாடி இதே லைன்ல நானும் பெரிய ஆளாய் காட்டணும்.
புரியுது. பட் சௌந்தர்யா உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே, அவங்க கிட்ட கூடிய அப்படி கோவம் பண்ணும்?
இந்த பாருங்க மேடம், எனக்கு தொழில் தான் முக்கியம். இந்த சொந்தக்காரங்க, சௌந்தர்யா, உறவு எல்லாமே செகண்டரி தான்.
Thank you madam.
Friendship ஆகுது, மண்ணம் கட்டியாவது.
What Raghavan, நீங்க இப்படி சத்தம் போட்டதுனால அவ எப்படி அழறா பாருங்க. போங்க, போய் சமாதானப்படுத்துங்க.
நோ வே மேடம், இதுக்கு பதிலா வேற ஆர்டர் பிடிக்காம எனக்கு தூக்கமே வராது. Excuse me madam.
நான் கூட ராகவன் மேல நல்ல மரியாதை வச்சிருக்காரு, பிரிக்கவே முடியாத நட்புன்னு நினைச்சேன். ம், நீ அவருக்கு ரெண்டாம் பட்சம் தானா? நான் கூட இந்த நட்பு அதையும் தாண்டி போகும்னு நினைச்சேன். இப்ப நட்பே தொடராது போல.
ம், போருமா.
அம்மா நான் கிளம்புறேம்மா.
என்னடா இது, தினம் சாப்பிட்டா ஒரு மணி நேரம் தூங்கிட்டு போவே, இன்னைக்கு என்ன அவசரம்?
அது இல்லைம்மா, இன்னொரு நாலஞ்சு நாளில் ஆடி பிறக்கிறது, அதை ஒட்டி கடையில் ரொம்ப பிஸி, வெஜிடபிள் செக்ஷனும் ரொம்ப க்ரௌடடாக இருக்குது. அப்பா வேற வெளில எங்கேயோ போயிருக்கார். அதான்.
ம், வியாபாரத்துல இருக்கிற கவனம் எங்க மேல இல்லையே கண்ணா.
இது என்ன மாமி இது புது குறை?
ஆ, ஆடி மாசம் வியாபாரம் இதெல்லாம் நன்னா ஞாபகம் இருக்கு. எங்களுக்கு ஒரு வீடு பார்க்க சொன்னேனே, அத மறந்துட்டியேப்பா.
அவன் காரியமா தான் மன்னி மறந்துருக்கான். நாலஞ்சு நாள் இப்படியே தள்ளிட்டா ஆடி பிறந்துரும். அப்புறம் ஒரு மாசம் ராதிகாவோட இருக்கலாம் பாருங்கோ. அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடு பார்த்தாச்சு.
நீ பார்த்தா போருமா, நாங்க பார்க்க வேண்டாமா?
நாளைக்கு சாயங்காலம் கூட்டின்னு போகிறேன்.
அடடா, சாவிய மறந்து வச்சுட்டு போயிட்டானே. ராதிகா, இதை கொண்டு போய் கொடுத்துருமா.
கண்ணன், இந்தாங்க.
Thanks.
Kannan, உண்மையை சொல்லுங்க, நிஜமாவே வீடு பார்த்துட்டீங்களா?
இது வரைக்கும் பார்க்கல, கட்டாயம் இன்றைக்கி பார்த்துருவேன்.
கண்ணன், என்னால உங்களுக்கு மேலும் மேலும் சங்கடம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராதிகா. ஒரு வகையில் சொல்லப்போனால் இந்த மாதிரி நீ தனியாக வீடு பார்த்துட்டு போகிறது எனக்கு ரிலீஃபாக தான் இருக்குது. ஏன்னா தினம் தினம் உன்னை பார்க்கணுங்கிற சங்கடம் இல்லை. உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு யாராவது கமெண்ட் அடிக்கும்போது பொய்யா ரியாக்ட் பண்ணுங்கிற சங்கடம் இல்லை.
தினம் தினம் அமர் உனக்கு ஃபோன் பண்ணும்போது போஸ்ட்மேன் மாதிரி அதை உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து தள்ளி நின்று பார்க்கணுங்கிற சங்கடம் இல்லை. என்னையும் மீறி என்னைக்காவது ஒரு நாள் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் உடஞ்சி பெரியவாளுக்கெல்லாம் தெரிஞ்சிடுமோங்கிற சங்கடம் இல்லை. இத்தனை சங்கடங்களை அவாய்ட் பண்ணோன்னா இன்னைக்கு ஒரு நாள் சங்கடப்படுறதுல தப்பில்லை.
Twenty four hours water supply, ஃப்ரீ ஏர், ரெண்டு அடி நடந்தா பஸ் ஸ்டாப்பு, எதிரில் பார்த்தா பறக்கும் ரயில்வே ஸ்டேஷனு, இப்படி பார்த்தா லேடிஸ் காலேஜ், இப்படி பார்த்தா ரேடியோ ஸ்டேஷனு.
சரி சரி, ஆ ஓஹோ, ஆ ஆ அப்படிப்பட்ட ஏரியா எங்க சார் இருக்கு?
என்ன ஓகேவா? ம், மெரினா பீச்.
ம் ஆ என்ன சார் விளையாடுறீங்களா?
யாரு விளையாடுறது? ஆயிரம் ரூபா வாடகையில வீடு, attach bathroom, twenty four hours water, பக்கத்திலே பஸ் ஸ்டாப்பு. சென்னையில் இந்த மாதிரி இடம் எங்கேயா கிடைக்குது?
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க சார். இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு.
இந்த மாதிரி தான் ரொம்ப பேர் சொல்லிட்டு திரியிறாங்க. கடைசியில பார்த்தா பிளாட்ஃபார்ம்ல படுத்து தூங்குறாங்க.
நாங்கெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்குங்க சார்.
யோ போயா, சரியான சாவு கிராக்கி. காலையில எவன் முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், வாங்க உட்காருங்க.
சார் எனக்கு ஒரு வீடு வேணும்.
சிங்கிள் பெட்ரூமா டபுள் பெட்ரூமா?
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல சார், ஆனால் இண்டிவிஜுவலாக இருக்கணும், உடனடியாக வேணும்.
உடனடியானா ஒரு பத்தாயிரம் ரூபா வாடகையில் இருக்கு, பரவாயில்லையா?
ஆ okay sir. எவ்வளோ அட்வான்ஸ் அது இப்போவே கொடுத்துட்டுமா?
என்ன சார் வீடை பார்க்கல பார்க்காமே அட்வான்ஸ் தரேன்றீங்க? நாங்க யாருக்கும் வீடை காட்டாம அட்வான்ஸ் வாங்குறது இல்ல. சார் என்ன பண்றீங்க?
சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட சன்,
ஓ அப்படியா? வீடு யாருக்கு?
எங்கள் க்ளோஸ் ரிலேஷனுக்கு.
வீடு இருக்கு சார். ஹவுஸ் ஓனர் வந்து லண்டனுக்கு ஃபேமிலியோட போயிருக்காரு. வீட்டில் ஃபர்னிச்சர், டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்கு. அதை நீங்க பத்திரமா பாதுகாக்கணும்.
அதுக்கு நான் கேரண்டி சார். ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அதுக்கு பணம் கொடுத்துட்றேன்.
வந்தா உங்களை மாதிரி ஒரு பார்ட்டி வரணும் சார். ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்கு நான் சொல்கிற அட்ரஸுக்கு நீங்கள் வந்துருங்க. நான் கீ வாங்கி வச்சிடுறேன். ஆமாம், விவேகானந்தர் காலனி ஓகேவா?
ஓகே தான் சார்.
சரி, அட்ரஸ் தரேன். ஃபைவ் ஓ கிளாக் வந்துருங்க. நான் புரோக்கர் அனுப்புகிறேன். வீடு பிடிச்சிருந்தா அவர்கிட்டயே அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுக்குங்க.
Thank you sir.
வீடு மெயின்டெனன்ஸ் முக்கியம் சார். ஏன்னா வரவர் வந்து என்னை கண்ணாபின்னான்னு கத்திரக்கூடாது
ஐயோ அதான் சொல்கிறேனே சார், என்ன ஆனாலும் அதுக்கு நான் பொறுப்பு.
சார். நீங்கள் சூர்யா ஸ்வீட்ஸோட ஓனரோட சன்னுன்றதுனால தான் சார் தரேன்.
சரி சார்,
இந்தாங்க அட்ரஸ். வர புரோக்கர் பேர் ராஜு. இது என்னோட விசிட்டிங் கார்டு.
சரி சார், அப்போ நான் கிளம்புறேன்.
Okay sir, thank you.
வணக்கம்.
இது வரைக்கும் நீங்க சொன்ன தகவல்களை வச்சு பார்க்கும்போது கண்ணப்பன் அங்கிள் இப்படி மாறினதுக்கு வலுவான காரணம் எதுவும் இருக்கிறதா தெரியலையே.
எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ம், இல்ல, இதையும் தாண்டி ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
அப்போ நான் மறைக்கிறேன்னு சொல்கிறேளா?
நோ நோ, நீங்க அவரோட கார்டியன், வெல்விஷர். உங்களை போய் சந்தேகப்பட முடியுமா? உங்களுக்கு தெரியாம சில விஷயங்கள் நடந்திருக்கலாம் இல்லையா?
நடந்தது எல்லாமே தெரியாமல் நடந்தது தான்.
What you mean?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம்.
சின்ன வயசுல இவரை பார்க்கும்போது இவ்ளோ சந்தோஷமா ரொம்ப தன்மையா ஒருத்தர் இருப்பாரான்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒருவேளை என் கண்ணே பட்டிருக்கும் போல இருக்கு.
பரவாயில்ல விடுமா.
ஒரு மனுஷனை வருத்தமாவும் சந்தோஷமாவும் வச்சிருக்கிறது அவரை சுத்தி இருக்கிற சூழ்நிலை தான். இந்த இடத்துலயே இருந்தா கண்ணப்பனக்களோட நிலைமை இன்னும் மோசமாதான் போகும்.
நானும் அதே எண்ணத்தில் தான் தனியாக ஒரு வீடு பார்த்து அவனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளையும் அரேஞ்ச் பண்ணலான்னு முயற்சி பண்ணேன். யாரும் வீடு கொடுக்க தயாராக இல்லையம்மா.
நோனோ, தனிமை அவரை குணப்படுத்திடாது. நானும் வந்ததுலேருந்து அவரை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். நார்மலா அமைதியா இருக்கிறவரு சூர்யாவோட நினைவுகள் வந்தா வயலண்டா பிஹேவ் பண்றாரு. சோ அவருக்கு தேவை அன்பும் அரவணைப்பும் தான்.
நானும் அதை யோசனை பண்ணித்தான் அவனை என் வீட்டுக்கே கூட்டின்னு போயிடலான்னு இருக்கேன்.
நீங்க அங்கிள் மேல காட்டுற இந்த அக்கறைய உங்க வீட்ல இருக்கிற எல்லாரும் காட்டுவாங்கன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? இப்படி எட்ட இருக்கிறதுனால கண்ணப்பன் அங்கிள் மேல அன்பையும் பாசத்தையும் காட்டுறவங்க கிட்ட போனதும் மாறிடலாம் இல்லையா? அப்ப அன்புக்கும் அரவணைப்புக்கும் பதிலா அவருக்கு வெறுப்பும் கோபமும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அப்போ என்னதாம்மா செய்யறது?
கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் மத்த டாக்டர்ஸ் அவரை ட்ரீட் பண்ணதுக்கும் நான் அவரை ட்ரீட் பண்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. நான் மருந்த மட்டும் இல்ல, கூடவே பாசத்தையும் அவருக்கு தரேன். வாங்களேன், அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி.
ம், அந்த செயினை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி விடுங்க.
செயினையா? வேண்டாம் மேடம், ஏற்கனவே இவன் ஒரு முறை தப்பிச்சு போயிருக்கான். செயினை ரிமூவ் பண்றது அவ்வளவு டேஞ்சர்.
நான் சொல்றேன்ல, முதல்ல செயினை ரிமூவ் பண்ணி விடுங்க.
சாரி மேடம், நீங்க நேத்து வந்தவங்க, இவனை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. முரளி சார் சொல்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன் மேடம்.